கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற வேத வசனம், நாங்களும் உமது இரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். சங்கீதம் இருபது ஐந்து. இந்த சங்கீதம் இருபது தாவீது ராஜாவுக்காக ஜனங்கள் ஏறெடுத்த விண்ணப்பம். இந்த சங்கீதம் தாவீதை மட்டுமல்ல, தீர்க்க தரிசனமாக இயேசு ராஜாவை குறிக்கும் வகையில் எழுதப்பட்ட ஒரு மேசியாவின் சங்கீதம். இது தாவீதினால் எழுதப்பட்டது. இந்த ஐந்தாவது வசனத்தின் முதல் பகுதி, நாங்கள் உமது ரட்சிப்பில் மகிழ்ந்து. ரட்சிப்பு என்றால் விடுதலை, மீட்பு. அவர் கொடுக்கிற விடுதலையில் மகிழ்வேன் என்று பாடுகிறார். நமக்கும் இயேசு தந்த மிகப்பெரிய ஆசீர்வாதம் ரட்சிப்பும் ரட்சிப்பின் சந்தோஷமும். நாமும் நமது ரட்சிப்பை தினமும் நினைத்து நன்றி சொல்வோம், மகிழ்ந்து பாடுவோம். இந்த வசனத்தின் அடுத்த பகுதி, எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம் என்றும் அறிக்கையிடுகிறார். இது ஒரு விசேஷித்த வெளிப்பாடு. உபாகமம் இருபத்தி எட்டு பத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தருடைய நாமம் தரிப்பிக்கப்படுகிறது என்று வாசிக்கிறோம். அதனாலேயே இஸ்ரவேலர் தோற்றால் தேவனும் தோற்றது போல் ஆகிவிடும். இந்த நாமத்து நிமித்தம் அநேக வெற்றிகளை தேவன் கொடுக்கிறார். புதிய ஏற்பாட்டிலும் நமக்கு மிகப்பெரிய நாமமாகிய இயேசுவின் நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவும் என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள் என்றும் என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்றும் வாக்கு பண்ணியிருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் கர்த்தருடைய நாமம் தரிப்பிக்கப்பட்டாலும் அதிகமாய் அந்த நாமத்தை வைத்து ஜெபிக்கவில்லை. ஆனால் தாவீது புதிய ஏற்பாட்டு வெளிச்சம் பெற்று கர்த்தருடைய நாமத்தை பயன்படுத்தி ஜெபித்தது மிகப்பெரிய ஆச்சரியமே. அவருடைய அநேக ஜெபங்களில் அவர் அறிக்கை செய்கிறதை பார்க்க முடியும். சங்கீதம் முப்பத்தி ஒன்று மூன்றில் உமது நாமத்து நிமித்தம் வழிகாட்டி என்றும், சங்கீதம் எழுபத்தி ஒன்பது ஒன்பதில் உமது நாமத்து நிமித்தம் எங்களுக்கு உதவி செய்யும் என்றும், சங்கீதம் இருபத்தி ஐந்து பதினொன்றில் என் அக்கிரமத்தை உமது நாமத்து நிமித்தம் மன்னியும் என்றும், இப்படி அநேக வசனங்களில் அவருடைய நாமத்தை பயன்படுத்தி ஜெபித்து ஜெயம் பெறுகிறதை வாசிக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும்படி இயேசு கிறிஸ்துவும் நமக்கு சொல்லுகிறதை வாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் அப்போஸ்தலர்கள் அற்புதம் செய்கிறதையும் பார்க்கிறோம். நாமும் தாவீதை போல எங்கள் தேவனுடைய நாமத்தில் கொடியேற்றுவோம், அதாவது உமது நாமத்தினாலே ஜெயம் எடுப்போம் என்று அறிக்கையிட்டு ஒவ்வொரு நாளும் ஜெபித்து ஜெயம் எடுப்போம். யெகோவா நிசி என்று ஜெயக்கொடியானவர், வெள்ளம் போல சத்துரு வரும்போது கொடியேற்றுகிற ஆவியானவரும் நமக்கு உண்டு. ஏசாயா பதினொன்று பத்தில் ஜனங்களுக்காக கொடியாக நிற்கும் ஈசாயின் வேராகிய இயேசு என்ற நாமத்திலும் ஜெயம் உண்டு. இந்த நாமம் எல்லாவற்றிலும் மேலான நாமம். வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்கும் நாமம். பேயை ஜெயித்த நாமம், மரணத்தை ஜெயித்த நாமம், பாதாளம் வென்ற நாமம், பிசாசுகள் நடுங்குகிற நாமம் நம் இயேசுவின் நாமம்.
நாமும் தாவீதைப் போல இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிப்போம். இயேசுவின் நாமத்தினாலே கொடியேற்றி ஜெயம் எடுப்போம். வெற்றி கொடி பிடிப்போம். நாம் வீரநடை நடப்போம். இன்றைக்கும் யெகோவா நிசியாகிய கர்த்தர் உங்கள் எல்லா காரியங்களையும் ஜெயம் தந்து நடத்துவார். நம்முடைய எல்லா காரியத்திலும் இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் பெறுவோம். ஆமேன். நாம் ஜெபம் செய்வோம். அன்புள்ள இயேசப்பா, ஜெயக்கொடியாகிய இயேசு என்னோடு இருக்கிறீர். இன்றைக்கும் இயேசுவின் நாமத்தில் என்னுடைய எல்லா காரியங்களிலும் ஜெயத்தை கட்டளையிடுவீர் என்று விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.